வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மேலெழுந்த கடலலைகள், மின்சாரமும் தடை, பீதியில் மக்கள், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. இஸ்ரேலில் இலங்கையர்களை ஏற்றிச் சென்ற பேருந்தில் தீ விபத்து, இளம் யுவதி வெட்டி கொலை, தென்னிலங்கையில் கொடூரம். ருவன்வெல்ல பகுதியில் போக்குவரத்து மட்டுப்பாடு, போலீசார் அறிவிப்பு. கோர விபத்து, சிறுவன் பரிதாபகரமாக மரணம். கோழிக்கூட்டை மூடச் சென்ற பெண் மின்சாரம் தாக்கி பலி. சுற்றுலா பயணிகளுக்கு விமான நிலையத்திலேயே தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம்.
புத்தளம் மாவட்டம் உடுப்பு பகுதி கடலோரத்தில் இன்று காலை முதல் வீசி வரும் அதிவேக காற்று காரணமாக கடல் அலைகள் வேகமாக உயர்ந்து வருவதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
வீசும் தென்மேல் பருவக்காற்றின் வேகத்தால் கடலலைகள் இவ்வாறு உயர்ந்து காணப்படுகிறது. கடலலைகளின் உயரத்தால் நீரின் மட்டம் கரைக்கு மேலாகவும் வந்ததை காணக்கூடியதாக இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. காற்றின் வேகத்தால் கடற்கரையில் உள்ள மண் மக்கள் செல்ல முடியாத அளவு வீசுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை எனவும் அதிகாலை 2 மணியளவிலிருந்து உடப்பு பகுதிக்கான மின்சாரமும் தடைப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக மாத்திரை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு முதல் தென்மேற்கு வரையான திசைகளிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புத்தளத்திலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 60 முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. புத்தளத்திலிருந்து மன்னார், காங்கேசந்துறை மற்றும் திருகோணமலை ஊடாக வாகரை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. புத்தளத்திலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக அல்லது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புத்தளத்திலிருந்து மன்னார், காங்கேசந்துறை மற்றும் திருகோணமலை ஊடாக வாகரை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புத்தளத்திலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் கடல் அலைகள் 2.5 முதல் 3.0 மீட்டர் உயரம் வரை மேலெழக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. எனவே புத்தளத்திலிருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அண்டிய பகுதிகளில் கடல் அலைகள் நிலப்பகுதிகளுக்கு வரக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால ஆலோசனைகள் தொடர்பாக அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகிறீர்கள். அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் பெய்த கனமழையால் ஹட்டன் சமநலகம காலனியில் உள்ள வீடொன்றில் இன்று அதிகாலை 4:30 மணியளவில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனால் வீட்டின் சுவர்கள் அடித்து செல்லப்பட்டு வீட்டிற்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. வீட்டில் வசித்து வந்தவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு டிக்கோயா நகரசபை அறிவுறுத்தியுள்ளது. மண் சரிவு அபாயமுள்ள பகுதியாக சமநலகம காலனியை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் முன்பே அடையாளம் கண்டிருந்தது. அங்கு வசிக்கும் பலருக்கு ஏற்கனவே மாற்று நிலம் வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இஸ்ரேலில் இலங்கை இளைஞர்களை ஏற்றி செல்லும் பேருந்து தீப்பிடித்து எரிந்ததாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
இந்த தீ விபத்தில் பேருந்து முற்றிலுமாக தீக்கிரையாகியுள்ளது. இஸ்ரேலின் கிரியாட் மலாஹி பிரதேசத்திற்கு அருகே நேற்று காலை விவசாய நடவடிக்கைகளுக்காக சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் 20 இலங்கையர்கள் பயணித்துள்ளனர். தீப்பிடித்த பிறகு பேருந்தின் கதவுகள் மூடப்பட்டிருந்ததால் அவர்கள் அனைவரும் ஜன்னல்களை உடைத்து வெளியேறியுள்ளனர். விபத்தில் ஒருவரது காலில் காயம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவரது நிலைமை மோசமாக இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக பல்வேறு தகவல்கள் வெளியான போதிலும் காயமடைந்த இளைஞனின் நிலைமை மோசமாக இல்லை என நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட நிறுவனமும் அவர்களின் செயல்பாடுகளை அவதானித்து வருவதாகவும் ஏனைய தரப்பினர் வழமை போன்று தங்களது நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இளம் யுவதி ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
இந்த கொடூர சம்பவம் ஹம்பாந்தோட்டை கட்டுவனை பிரதேசத்தில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. காணி தகராறு காரணமாக உறவினர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாள்வெட்டு மோதலில் சிக்கி மேற்படி யுவதி உயிரிழந்துள்ளார். தனியார் நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றும் 22 வயது யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் படுகாயமடைந்த இளம் யுவதியும் அவரின் தந்தையும் சகோதரரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் சிகிச்சை பலனின்றி யுவதி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் மேற்படி சம்பவம் குறித்து உயிரிழந்த யுவதியின் உறவினர்கள் மூவரை கைது செய்துள்ளனர்.
வீதி விபத்து ஒன்றில் சிறுவன் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் கம்பஹா மாவட்டம் மினுவாங்கொடை பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. உறவினரின் வீட்டிற்கு வீதியால் நடந்து சென்ற சிறுவனை பின்னால் வந்த கார் மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் மேற்படி சிறுவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மினுவாங்கொடை பிரதேசத்தை சேர்ந்த 13 வயது சிறுவனே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். காரின் சாரதியை கைது செய்துள்ள போலீசார் விபத்து தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று மாலை பிரதேச செயலக மண்டபத்தில் இடம்பெற்றது.
பட்டினமும் சூழலும் பிரதேச செயலாளர் மதிவண்ணன் அவர்களின் ஏற்பாட்டிலும் தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன தலைமையிலும் இடம்பெற்றது. இதில் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் மற்றும் மாநகர மேயர் க செல்வராசா உட்பட மாநகர சபை, பிரதேச சபை உறுப்பினர்கள், திணைக்கள தலைவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறுபட்ட எதிர்கால அபிவிருத்தி தொடர்பிலும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்பிலும் சுட்டிக்காட்டப்பட்டன. கன்னியா வெந்நீரூற்று பகுதியை தொல்பொருள் திணைக்களத்திடம் இருந்து பட்டினமும் சூழலும் பிரதேச சபையின் கீழ் கொண்டு வருவது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் பிரேரணையில் முன்வைத்தார். இதன்போது மாநகர அபிவிருத்தி, சுற்றுலா அபிவிருத்தி உள்ளிட்ட பல விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. இதன்போது கன்னியா வெந்நீரூற்று கிணறுகளை பராமரிக்கும் பொறுப்பு நெடுங்காலமாக பட்டினமும் சூழலும் பிரதேச சபையிடம் இருந்தது. இடைக்காலத்தில் இப்பொறுப்பு தொல்பொருள் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதனை மீளவும் பட்டினமும் சூழலும் பிரதேச சபையிடம் ஒப்படைக்க செய்ய வேண்டும் என திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். பட்டினமும் சூழலும் பிரதேச சபையின் கீழுள்ள வீதிகளில் இரவு நேரங்களில் வெளிச்சம் இன்மை காணப்படுகிறது. இதனால் மக்கள் மிகவும் இடர்படுகின்றனர். எனவே இவ்வீதி விளக்குகளை பொருத்த பிரதேச சபைக்கு நிதி வழங்க வேண்டும் என தெரிவித்தார். அன்பு வழிபுரம், செல்வநாயகபுரம், வரோதய நகர் ஆகிய கிராமங்களில் வதியும் மக்கள் குடிநீரை பெறுவதில் இன்னல் படுகின்றனர். இந்த சிக்கலை தீர்க்கும் பொருட்டாக இந்த மூன்று கிராமங்களுக்கும் நீர் வழங்கும் வகையில் ஒரு நீர் தொட்டி அமைக்க செய்ய வேண்டும் என்றார்.
அனுராதபுரத்தில் நொச்சியாகம அந்தரவெவ பிரதேசத்தில் கோழிக்கூட்டை மூடச் சென்ற பெண்ணொருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
நொச்சியாகம அந்தரவெவ பிரதேசத்தை சேர்ந்த 35 வயதுடைய திருமணமான பெண்ணொருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சம்பவத்தன்று குறித்த பெண் தனது வீட்டிற்கு அருகிலுள்ள கோழிக்கூடுகளை மூடுவதற்கு சென்றிருந்த போது கோழிக்கூடுகளை சுற்றி பொருத்தப்பட்டிருந்த மின்சார கம்பியை தவறுதலாக தொட்டுள்ளார். அதனால் மின்சாரம் தாக்கி படுகாயமடைந்த பெண் நொச்சியாகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நொச்சியாகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ருவான்வெல்லு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு ஜடன்வெல ஸ்வர்ண வாலுகாரம விகாரையில் வருடாந்திர எசல பெரஹெரா இன்றிரவு 10 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை நடைபெற உள்ளது.
இந்த பெரஹர ஊர்வலம் ஸ்வர்ண வாலுகாராம விகாரைக்கு அருகிலிருந்து ஆரம்பமாகி கரவனெல்லையிலிருந்து கேகாலை கரவனெல்ல வீதி வழியாக ருவான்வெல்ல ராஜசிங்க கல்லூரிக்கு அருகில் வரை சென்று மீண்டும் அவ்வீதியூடாக ஸ்வர்ண வாலுகாராம விகாரைக்கு வருகை தர திட்டமிடப்பட்டுள்ளது. மேற்படி காலப்பகுதிக்குள் இந்த வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் பின்வரும் மாற்று பாதைகளை பயன்படுத்துமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். கேகாலையிலிருந்து அவிசாவளை நோக்கி வரும் வாகனங்கள் வராவல சந்தியிலிருந்து புலத்கொகுபிட்டிய நோக்கி திரும்பி பருசெல்ல யட்டியாந்தோட்டை வீதி வழியாக பயணித்து ஹட்டன் கொழும்பு பிரதான வீதிக்குள் நுழைந்து அவிசாவளை நோக்கி பயணிக்க முடியும். அவிசாவளையிலிருந்து கேகாலை நோக்கி வரும் வாகனங்கள் தல்துவ சந்தியில் இடதுபுறம் திரும்பி அமிதிரிகல வீதி வழியாக பயணித்து மகாதனிய வழியாக கோணகல்தெனிய நிட்டம்புவ வீதியில் நுழைந்து டுவான்வெல்ல மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகில் இடதுபுறம் திரும்பி கேகாலை நோக்கி பயணிக்கலாம். பெரஹர நிகழ்வு இடம்பெறும் காலப்பகுதிக்குள் நள்ளிரவு 12 மணி வரை வராவல சந்தி மற்றும் தல்துவ சந்தியிலிருந்து போக்குவரத்து மட்டுப்படுத்தப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கும் திட்டம் 2025 ஆகஸ்ட் மாதம் முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
இந்த திட்டம் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் தேவையான சட்ட நடைமுறைகள் முடிவடைந்த பின்னர் இது அமலுக்கு வரும் எனவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் சுற்றுலா பயணிகளுக்கு 14 நாட்கள் அல்லது 30 நாட்களுக்கு செல்லுபடியாகும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படும். மேலும் நாட்டில் நீண்ட காலம் தங்கியிருக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு 8 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டார்.
தெகிவளை ரயில் நிலையத்திற்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் பிலியந்தலை மாற்று வீதியில் உள்ள கோவில் ஒன்றுக்கு முன்பாக சிவப்பு நிற பாதுகாப்பு தலைக்கவசத்துடன் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
பிற்பகல் 1:30 மணியளவில் போலீஸ் விசேட படையின் புலனாய்வு அதிகாரியொருவர் மோட்டார் சைக்கிளை கண்டு மூத்த போலீஸ் அதிகாரிக்கு தகவல் அளித்ததாக தெஹிவளை போலீசார் தெரிவித்தனர். மோட்டார் சைக்கிளில் இணைக்கப்பட்டிருந்த இலக்கத்தகடு ஒரு காருக்கு பதிவு செய்யப்பட்டது என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொழும்பு கைரேகைத்துறையை சேர்ந்த அதிகாரியொருவர் சம்பவ இடத்திற்கு வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் வெள்ளவத்தையை சேர்ந்த 46 வயது சுதத் குமார் காயமடைந்துள்ளார். அவரது நிலை கவலைக்கிடமாக இல்லை என களுபோவில வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. சிசிடிவி காட்சிகளின்படி துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் எந்த இடையூறும் இல்லாமல் நடந்து சென்று காரின் சாரதி இருக்கையில் இருந்த சுதத் குமார் மீது 4 முறை துப்பாக்கியால் சுட்டார். இதில் 2 குண்டுகள் அவரது தோள்பட்டை மற்றும் வயிற்றில் பட்டன. மற்றவை காரை தாக்கின. தாக்குதலுக்கு பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றொரு நபருடன் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றார். சம்பவ இடத்திற்கு வந்த ஒருவர் காயமடைந்த சுதத் குமாரை அதே காரில் ஏற்றி களுபோவில வைத்தியசாலையில் அனுமதித்தார். சுதத் குமார் நாளாந்த கடன் வழங்குபவர் எனவும் அவர் மீது இதுவரை எந்த குற்றச்சாட்டும் பதிவாகவில்லை எனவும் யாராலும் அச்சுறுத்தப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.